வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான தகவலை பார்க்க போகிறோம். வருகிற டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி, அதாவது கிறிஸ்துமஸுக்கு மறுநாளில் இருந்து ரயில்வே கட்டணம் உயரப்போகிறது அப்படின்னு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த ரயில்களுக்கெல்லாம் உயரும், எப்படி உயரப்போகிறது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு தெளிவான விளக்கத்தையும் கொடுத்துருக்குறாங்க. 215 கிலோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சாதாரண கட்டண ரயில்களில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா 215 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு கட்டண உயர்வும் இல்லை. ஆனால் 215 கிலோமீட்டரில் இருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடக்கூடிய ரயில்களில் சாதாரண கட்டணத்திற்கு கிலோமீட்டருக்கு 1 பைசா வீதம் கூட இருக்கிறது. இதுவே ஏசி மற்றும் சிறப்பு கட்டண ரயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ஏசி ரயில்களில் கிலோமீட்டருக்கு 2 ரூபாய் உயர இருக்கிறது. சிறப்பு கட்டண ரயில்களில் எந்த ஒரு உயர்வுமே இல்லை அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும். சரி, 500 கிலோமீட்டருக்கு மேலே ஓடக்கூடிய ரயில்களில் எவ்வளவு கட்டணம் உயர இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் காமனாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு டிக்கெட்டுக்கு 10 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. 500 கிலோமீட்டரை தாண்டி ஓடக்கூடிய ரயில்களில் வர்ற டிசம்பர் மாதம் 26ஆம் தேதியில இருந்து டிக்கெட்டுக்கு 10 ரூபாய் கூட இருக்கிறது. 215 கிலோமீட்டர்லேருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த தூரங்களில் ஓடக்கூடிய ரயிலுக்கு கிலோமீட்டருக்கு 1 பைசா, ஏசி கட்டண ரயிலில் கிலோமீட்டருக்கு 2 பைசா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. என்னதான் ரயில்வே கட்டண உயர்வு கொண்டு வந்தாலும் அது வந்து தொழிலாளர்களினுடைய நலனுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, சிறப்பு கட்டண ரயில்கள் ஸ்பெஷல் ட்ரெயினில் எந்த ஒரு கட்டண உயர்வுமே கிடையாது. அதே மாதிரி வாராந்திர மாதாந்திர பாஸ் எடுத்து பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் எந்த ஒரு கட்டண உயர்வும் கிடையாது அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கட்டணம் என்னதான் உயர்ந்தாலும் வட மாநிலத்திலிருந்து வருபவர்கள் டிக்கெட்டு எடுத்தால் இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா சீட்டு புக் பண்ணவங்களுக்கே சீட்டு இல்லை அப்படிங்கிற நிலை சில ரயில்களில் நம்மால் பார்க்க முடியுது. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் அதை சரி செய்யணும். அதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தால் எல்லோரும் பாதுகாப்பாக பயணிக்க முடியும். வருகிற டிசம்பர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து கட்டணம் உயர இருக்கக்கூடிய பல்வேறு ரயில்கள் அதனுடைய தொலைவை பொறுத்து அமையும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.